மாமியார் இருக்காங்க, மருமகள் இருக்காங்க, பத்தாவதுக்கு கணவன்மார்களும் இருக்காங்க.
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹேன்னு கூறிக்கிட்டு இருக்க.
மருமகள்கள் மாமியார்கள்ட்ட கேக்குறாங்க, என்ன புள்ள வளர்த்துருக்கீங்க? இப்ப தோணும்ல உங்களுக்கு, என்னென்னலாம் அவர் செய்யறப்ப மாமியார்ட்ட கேட்கணும்னு தோணும், என்ன புள்ள வளர்த்துருக்கீங்க அப்படின்னு. இப்ப ஏத்தாப்புல நேராவே இருக்கு.
என்ன பங்கு இதெல்லாம்?
ரொம்ப கஞ்சம் சார், ரொம்ப ரொம்ப சார்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஒரு பப்ஸ் வாங்கிட்டு வருவாங்க சார். நானும் என் ஹஸ்பண்ட், என் பொண்ணு. என் பொண்ணே பாதி பப்ஸ் சாப்பிட்டு முடிச்சிருவா. லாஸ்ட் எனக்கு ஒரே ஒரு பீஸ் கொடுப்பா சார்.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
என் ஹஸ்பண்ட் எங்க 2 பப்ஸும் வாங்கிட்டு வந்தாங்க, போதும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எவ்வளோங்க கேட்டால் 10 ரூபா தான்ப்பா அப்படிம்பாங்க.
கிளிப்பாயிட்டா
சரின்னு சொல்லிட்டு ஆயில் சார் இருக்குல்ல, எது மினிமம் சின்ன ஆயில் டப்பா இதுதான் சார் வாங்கிட்டு வருவாங்க. 4 டேஸ் வரும், 5 டேஸ் வரும். நான் சொல்வேன், ஏன் ஆயில் முடிஞ்சிருச்சுங்க வாங்கிட்டு வரணும். ஏன்னா அதுக்குள்ளே தேய்ச்சி முடிச்சிட்டியா?
என்ன பங்கு இதெல்லாம்?
ஒரு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் வாங்கிட்டு வருவாங்க சார். 1/4 கிலோக்கு சேர்த்து வாங்கிட்டு வருவாங்க.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
அதை 1 வீக்குக்கு இல்லை 10 டேஸ் வச்சுக்கணுமா சார்?
அது எல்லாத்தையும் சேர்த்து அரை கிலோ,
சேர்த்து அரை கிலோ 1/4 கிலோ சார்.
தம்பி தெரிஞ்சுக்கங்க, 3 முருங்கைக்காயை 150 ரூபா வாங்க நீங்க எங்க? எல்லாத்துலயும் ஒன்னொன்னு வாங்கி 1/4 கிலோ வாங்குற எங்க தங்க எங்க?
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
எது வீணா போனா இது வீணா போச்சு, கொஞ்சம் கட் பண்ணி அது டஸ்ட்பின்ல போட்டு மீத உள்ளதை குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கோ, பொரியலுக்கு வேற அதை யூஸ் பண்ணுவேன் சார் நான். இப்போ குழம்பு எப்படி சார் டேஸ்ட் வரும்? எங்க அம்மா இப்படி 20 செகண்ட்ல சமையல் பண்ணிடுவாங்க சொல்லுவாங்க சார்.
ஒரு நிமிஷம், அந்த அம்மா நான் பார்க்கணும்.
தெய்வமே தெய்வமே.
ஓகே, ஏமா இவ்வளவு கஞ்சமா வளர்த்துருக்கீங்க?
சின்னதுல இருந்து எல்லாத்துலயுமே சிக்கனமா தான் இருப்பேன்.
அது அப்படின்னு சொல்லலாமா?
என்னைய ஒரு கொடூரமான விஷயத்தை கூட சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏமா இது சிக்கனமாமா, கஞ்சம் கிடையாது.
இப்படியே கடைசி வரையா கஞ்சமா தான் சார் இருப்பாரு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இங்கெல்லாம் ஒரு ரொம்ப கஞ்சமா இருக்க மாதிரி உங்களுக்கு தோணுது, கடுப்பா இருக்கும்ல சில நேரம், இதுல போய் இப்படி பண்றாரு அப்படின்னு.
ஒரு பாக்கெட் பிஸ்கட் வாங்குவாங்க சார். இப்போ ஒரு பிஸ்கட் இருந்து கால்குலேட் பண்றது, இது செவ்வாய், புதன், வியாழன், அப்பாடி முடிஞ்சு போச்சு இன்னையோட கணக்கு. சனிக்கிழமை நம்ம ஊருக்கு போறோம்ல, நீ பிஸ்கட் வாங்க தேவையில்ல.
ஆசைப்பட்டு ஒன்னு ரெண்டு கூட கூட சாப்பிட முடியாது.
என்ன கொடுமை சரவணன்.
வேலை கிளம்பும் போது கூட ஊட்டி விட்டாதான் சாப்பிடுவாங்க. நைட்ல வந்தா கூட, இல்லைன்னா சாப்பிடாம கூட இருப்பாரு.
மச்சான், யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
காரணம் அவங்க அம்மா வந்து ஊட்டி ஊட்டி வளர்த்தே பழகிட்டாங்க. அது வந்து எனக்கு தோணும், என்ன பிள்ளைய வளர்த்துருக்கீங்க.
என்னடா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்க.
இப்ப கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு?
5-6 வருஷம் ஆயிடுச்சு சார்.
வெக்கமா இருக்கு மச்சருக்கு. ஐயோ, சிரிப்பு சிரிப்பா வேற வருது.
அப்படி இல்லை சார், ஊட்டி விட்டா நான் கொஞ்சம் நிறைய சாப்பிடுவாங்க. அம்மா சின்ன வயசுல ஊட்டி விடுவாங்க சார்.
சின்ன வயசா இருக்கையில ஊட்டி விடுவாங்கன்னு தெரியும். கல்யாணத்துக்கு முத நாள் நைட் வரைக்கும் ஊட்டி விட்டுருப்பீங்க போல இருக்கே நீங்க.
ஆமா சார்.
அப்படியா?
உன்னை உங்க அம்மா அப்பா நல்லா வளர்த்துருக்கா. 32 சார்.
இன்னமும் ஊட்டி விட்டுட்டு தான் இருக்காங்க.
ஊட்டினா கொஞ்சம் சாப்பிடுவோம் சார், இல்லைன்னா 2 இட்லியோட கிளம்பி போயிடுவோம்.
ஏங்க இதுக்கு இமோஷனா நீங்க எதுவும் அழுகுறீங்களா? காண்டாயிருவாங்க. இப்ப கண்ணை தொடச்சீங்க.
சார் இதுதான் சார் அம்மா, இதுதான் அம்மா.
But personally I enjoy your side boss. ஏதோ ஒரு அதுல ஒரு நல்ல ஒரு ஸ்பரிசம், ஒரு நல்ல ஒரு ஃபீல் இருக்கு.
கண்ணா சாமி, எப்ப சாமி வந்த?
வீட்ல வந்துட்டு நான் சொல்ற பேச்சு என் முகத்தை பார்த்து எல்லாம் பேச மாட்டார். பைக் ஓட்டும் போது எதனா கேட்கணும்னா திரும்பி பார்த்து என் முகத்தை பார்த்து கேட்பார். எதிர்க்கு ஆப்போசிட்ல லாரி வரும், ஏங்க ஏங்க அப்படின்னு சொல்லணும் நான்.
ஏங்க பைத்தியக்காரங்க, எப்படி பூட்டி வைங்க, உள்ள பூட்டி வைங்க சார்.
அங்க ஏன் இப்படி பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்க? அசால்ட்டா பேசுறீங்க.
அப்படி இல்ல சார், நாங்க வந்து நல்ல வளர்ப்பு தான் வளர்த்துருக்குறோம்.
அப்படிங்களாங்க? சரிதான் சரிதான், நீங்க சொன்னா சரிதான்.
ஒரு ஒய்ஃப் பாப்பாவோட நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன், அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல, அவங்கள சேஃபா நம்ம வீட்டுக்கு கூட்டு போய் சேர்க்கணும்ன்ற அந்த ஒரு பொறுப்பு இருக்கணும். பள்ளத்துல விடாம நாங்க வீட்டுக்கு போனதும் கிடையாது, வெளியே போனதும் கிடையாது.
உனக்கெல்லாம் போய் ஒருத்தன் பொண்ணு கொடுத்தானே அவனை சொல்ல.
அட்வைஸ பைக் ஓட்டும் போது தான் கேட்பாரு, என்ன சொன்ன, எப்படி ஓட்டணும்னு சொன்னேன்னு திரும்பி கேட்பாரு.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
அவங்க என்கிட்ட ஏதோ கொஸ்டின் கேக்குறாங்க, நான் திரும்பி பார்த்து ஆன்சர் பண்றதுக்கு திரும்புறப்போ அவங்க அது தவறுன்னு சொல்றாங்க.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
பைக்ல பேச்சு கொடுத்து கடுப்பேத்துறாங்க, வீட்டுல பேசினா தூங்க போறப்ப பேசுறாங்க. எப்ப பேசுற உங்கள்ட்ட ஒரு டைம் சொல்லுங்க.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
அந்த வண்டியில ஏதாவது பேசும்போது திரும்புறது இன்டென்ஷனலா தான் திரும்புறீங்களா பயமுறுத்துறதுக்கு?
கரெக்டா கட்டுவிட்டா.
அவன் நான் டக்குன்னு திரும்பிட்டா ஐயோ
இல்ல அவங்க அதுக்கப்புறம் பேச மாட்டாங்களே, அதுக்கப்புறம் பேச மாட்டாங்களே.
உன்னை உங்க அம்மா அப்பா நல்லா வளர்த்திருக்கா.
வேணும் தான் திரும்புறீங்க.
ஆமா, கொஞ்சம் பேசாம அமைதியா வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
அது வீட்டுல முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறார் ஒரு விஷயத்த சொல்ல வந்தா. இப்போ ஒரு நல்லது கெட்டதை நேர்ல பேசுறது இல்லையா?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
வளர்ப்புல எல்லாம் வந்து ஒரு குறையும் சொல்ல முடியாது சார். இப்போ
போன்ல பேசுறது அந்த அளவுக்கு இருக்காது இல்ல.
மொபைல்ல பேசுறீங்க, நேர்ல பேசுறது ஏன் நேரில் பேசுவது இல்லை?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இனிமே கரெக்டா மனைவி சொல்ற பிறகு கொஞ்சம் சந்தோஷமா பேசு ராஜா.
இப்ப நம்ம ஒரு கடைக்கு அனுப்புறோம்னு வச்சுக்கோங்க, நாலே நாலு பொருள் தான் நான் சொல்லி அனுப்பேன். ஆனா அதுலயே ரெண்டு தான் வாங்கிட்டு வருவாங்க, மிச்சம் ரெண்டா மறந்துடுவாங்க.
அந்த பாலா போன ஞாபகம் மரத்துக்கு எதுவும் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிடக்கூடாது.
நம்ம ஒரு கல்யாணம் எனக்கும் 1.5 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் ஒரு நாள் கூட முட்டையை வீட்டுக்கு உடைக்காம கொண்டு வந்ததே இல்லை.
சார் நான் வேணும்னு பண்ணல சார்.
பொறுத்திருந்து பார்த்து பாக்ஸ் எல்லாம் வச்சு லேப்டாப் பேக் முத கொண்டு கொடுத்து அனுப்பிச்சாச்சு.
முட்டை வாங்க லேப்டாப் பேக் எல்லாம் கொடுத்து
ஆமா, அந்த பவுச்சுக்குள்ள வச்சு எடுத்துட்டு வாங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
முந்தா நேத்து வந்து காய்கறி வாங்க தனியா நான் எப்பயுமே கடைக்கு அனுப்ப மாட்டேன், நானும் போவேன். அன்னைக்கு நான் கொஞ்சம் ஒர்க்ல இருந்ததுனால அவர் மட்டும் போனாரு.
இந்த இடம் தான் தெரியலங்க இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
மூணே முருங்கைக்காய் 150 ரூபா போட்டிருக்காங்க விலை. அரை கிலோ வெண்டைக்காய் 100 ரூபா போட்டிருக்காங்க. சோ பில்லிங்ல ஏதோ எரர் இருக்கு, அதை கூட செக் பண்றது இல்ல.
கொடுமை சரவணன்.
முருங்கைக்காய் 150 ரூபா போட்டிருக்காங்க விலை. அரை கிலோ வெண்டைக்காய் 100 ரூபா போட்டிருக்காங்க. சோ பில்லிங்ல ஏதோ எரர் இருக்கு, அதை கூட செக் பண்றது இல்ல.
ஸோ கொடுத்ததை வாங்கிட்டு பே பண்ணிட்டு அப்படியே வந்துட வேண்டியது.
ஏன் ஒரு முட்டை உடைக்காம வாங்க தெரியல?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
இல்ல இல்ல, முட்டை வந்து ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டம் தானே. அது நமக்கு ஆமா ஆமா.
முட்டையை ஹேண்டில் பண்றது.
வாயப்பாரு.
முட்டையோட சேர்த்து அதுல இருந்து ஒரு 10 பொருள் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அந்த 10 பொருள் அது மேல பட்டு நசுங்கி உடையிறது.
நமக்குன்னு ஒரு காமன் சென்ஸ் இருக்குல்ல சார். சார் இது முட்டை உடையிற பொருள், ஸோ வந்து அது இந்த இடத்துல வைக்க கூடாது. அதுக்கு மேல தூக்கி பூசணிக்காய் மாங்காலாமா வச்சு எடுத்துட்டு வருவாங்க.
ரொம்ப கேவலமா திட்டுறாப்பா.
தக்காளி மேல வச்சு பூசணிக்காய் தேங்காய்லாம் வச்சு நசுக்கி கொண்டு வர வேண்டியது. தனியாவே நான் கடைக்கு அனுப்புறதே இல்ல சார் இதனாலேயே.
டேய், ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருக்கால, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே, சரிப்பட்டு வர மாட்டேன்.
ஒரு ரிலேட்டிவ்ஸ் வந்தாங்கன்னா வாங்கன்னு சொல்லிட்டு உள்ள போயிடுவாரு.
போயா.
சோ நம்ம தான் அவங்கள்ட்ட ஃபுல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும்.
அவருக்கு கொஞ்சம் கூச்சம் ஜாஸ்திங்க.
நீங்க ஒரு 15 வருஷமாவே வாங்க மட்டும் தான் கூப்பிடுறீங்களாம்ல?
ஆமா, நான் அப்படி என்னுடைய பேரண்ட்ஸ் அப்படி என்ன வளர்த்து.
யார் சாமி இவன்?
முன்னால வளர்ந்த விதம் அப்படி இருக்கலாம்.
ஓகே.
பிள்ளையா இருந்திருப்பீங்க. இப்ப வர்றது உங்க வீட்டுக்கு வர்றாங்க அவங்க.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
உங்களுக்கு மரியாதை கொடுத்து தான் உங்க வீட்டுக்கு வராங்க இல்லையா?
கண்டிப்பா.
இப்ப நீங்க உங்களுக்கு மரியாதை கொடுத்தானே ஆகணும்.
அதான் நான் வந்தாக்கா வாங்கன்னு கூப்பிடுறேன்.
அந்த மரியாதை அதானா?
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.